அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் என்னோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிகள் எந்தெந்த விஷயங்களை செய்யணும், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் உண்டுங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சோ அந்த வகையில இந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாவே சனி பகவானை வழிபாடு செய்யலாம், பெருமாளை வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யலாம், விநாயகர் பெருமான வழிபாடு செய்யலாம். இதனால சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். தெய்வங்களை எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு நல்ல பலன் அப்படின்னா, சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு அவருடைய அருள் கிடைக்கணும்னாக்க வடிச்ச சாதத்துல சிறிதளவு தயிர் கலந்து பிசைஞ்சு அதுல வந்து கருப்பு எள் சேர்த்து உருண்டையா உருட்டி காகத்துக்கு கொடுத்துட்டு நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னாக்க சனீஸ்வர பகவானால உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தா அது நீங்குங்க. அந்த பாதிப்புகள் நீங்கி நன்மைகளை கொடுப்பார். குறிப்பா சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண அருளுங்கிறது சிம்ம ராசிக்கு அடுத்த இரண்டரை வருஷத்துக்கு கட்டாயம் தேவை. அதை மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல ஒரு கருப்பு துணியை எடுத்துக்கோங்க, சதுரமா வெட்டி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ரூபாய் நாணயம் வச்சு, ஓகேங்களா, சிறிதளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அதை ஒரு மூட்டையா கட்டணும். அது கருப்பு நூல் கண்டு கட்டுறது ரொம்ப சிறப்பான விஷயம். நல்லா இறுக்கமா முடிச்சு மாதிரி கட்டிட்டு, சின்ன ஒரு மூட்டை கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டிட்டு சனிக்கிழமைகள் தோறும் கிழக்கு பார்த்த மாதிரி நின்று உங்க தலையை வந்து ஏழு முறை சுத்தி திருஷ்டி கழிக்கணும். இந்த மாதிரி இருபத்தி ஒரு சனிக்கிழமை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு கஷ்டங்கள் துரதிருஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். வெற்றி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமான யோகங்களும் உங்களை தேடி வரும். ஏன்னா சனி பகவான் கொடுக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நேரத்துல செய்யணும்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள. அப்படி அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா மாலையில ஆறு டு ஏழு இந்த நேரத்துல செய்யலாம். தலையை சுத்தி ஏழு முறை சுத்தணுங்க. இப்போ இந்த திருஷ்டி கழிச்ச மூட்டையை எங்க போடணும்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு அரச மரத்துக்கு அடியில புதைச்சு வச்சிருங்க. இந்த இருபத்தோரு சனிக்கிழமை நீங்க செய்யக்கூடிய நேரங்கள்ல ஏதாவது தீட்டு காரியங்கள் இருந்தாலும் சரிங்க, குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். ஏன்னா இது வந்து நமக்கு திருஷ்டி கழிக்கிறது தான், பயம் வேணாம். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா இருபத்தி ஒரு சனிக்கிழமை கரெக்டா முடிச்சிட்டீங்கன்னாக்க உங்களை பிடிச்ச தரித்திரம் பிழைகள் எல்லாமே நீங்கும். இதனால வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு சனீஸ்வர் பகவானுடைய அனுகிரகம்ங்கிறது சிம்ம ராசி கட்டாயமா தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். சோ அந்த பரிகாரத்தை பண்ணுங்க, நல்லதொரு மாற்றத்தை அந்த சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு அருளிடுவார்.
அவர் மனசை குளிர வைக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. புரியுதுங்களா? கோபதாபங்கள் அடங்குறதுக்கு தான் அந்த தயிர் சாத பரிகாரம். தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த காகத்திற்கு நீங்க அந்த உணவை கொடுக்கறப்போ சனீஸ்வர பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய அருளுங்கிறது உங்களுக்கு சாதகமா நிற்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட தான் இந்த வழிபாடை செய்யணும். ஏனோ தானோன்னு செஞ்சீங்க அப்படின்னாக்க இந்த பரிகாரத்திற்கான பலன் சுத்தமா கிடைக்காது. தயவு செஞ்சு ஒரு நிலைப்படுத்தி தெய்வத்துக்கிட்ட வந்து முறையிட முடியாதவங்க இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ண வேணாம். ஜஸ்ட் போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு முடிச்சுக்கோங்க. புரியுதுங்களா? சரிங்க. இப்போ இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லியாச்சு. அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்லியாச்சு. இப்போ இந்த நாளிற்கான பலன் சிம்ம ராசி அன்பர்களே, மொதல் விஷயம் குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசிடுவோம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உடைய வாழ்க்கை துணையுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேற்ற போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண வரவு தாராளமா இருக்க போகுது. அடுத்த அரசாங்க காரியங்கள் எல்லாமே தாமதங்கள் இல்லாம முடியும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களாலுமே உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சிம்மத்திற்கு மட்டும் எப்பவுமே பாத்துங்க, வாழ்க்கை துணை சரியா இருந்தா அந்த வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களாலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோங்க நீங்க உற்சாகமா வேலை பார்க்க போறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். அத சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்த ஆண்கள் பெண்கள் விற்பனையும் சரி லாபமும் சரி எதிர்பார்த்த விட கூடுதலாவே கிடைக்கும். அடுத்த குடும்பத்திலேயே உங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க விருப்பப்பட்ட வேலைகளை செஞ்சு கொடுப்பீங்க. அவங்க விரும்பிய பொருட்களை எல்லாமே வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட போறீங்க. அதே மாதிரி அவங்க விருப்பப்பட்ட படிப்புலையுமே சேர்த்து விடுவீங்க. நண்பர்களால உதவிகள் கிடைக்கும். அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். கண்ணியமா பேசுவீங்க, காதலை வெளிப்படுத்துவீங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் காதல் உறவு சிறப்பா இருக்கு, குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கு. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. இந்த நாள் உங்களுக்கு அந்தஸ்து உயரப்போகுது. ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து குடும்பத்தாரை மகிழ்ச்சியில ஆழ்த்த போறீங்க. பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாள திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே கை கூடும். பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. சேமிக்க வேணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். வேற மொழி பேசுறவங்க, வேற மதத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கமிஷன், ஸ்டேஷனரி இந்த மாதிரியான தொழில் செஞ்சாலும் சரிங்க, இல்ல எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுக்கு லாபம் உண்டு. அது மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க மதிக்கப்படுவீங்க. சொல்லப்போனா இந்த நாள் வந்து இனிமையான நாளாதான் சிம்ம ராசிக்கு அமைய போகுது.
அதே மாதிரி வீடு கட்ட கடன் வசதி கிடைக்கும். விற்பனையாளர்களா இருக்கீங்க அப்படின்னா சாதுரியமாக பேசி விற்பனையை கூட்டுவீங்க. திடீர் பணவரவு உண்டு. குடும்பத்துல வெளிநபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனைவி ஒத்துழைப்பா இருப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கணவரும் ஒத்துழைப்பா இருப்பாங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னாக்க இந்த நாளுங்கிறது உங்களுக்கு யோகமான நாளுங்க. குலதெய்வ வழிபாட்டுல கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாக போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அதே மாதிரி கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உத்தியோக ரீதியான பயணம் போயிட்டு வருவீங்க. அதுவுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். அடுத்த வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும். தள்ளி போன கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் விரைந்து முடியும். புதியவங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்க போகுது. அடுத்ததான் புதிய முயற்சிகள்ல கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அடமான பொருட்கள் எல்லாமே மீட்பதற்கான சூழல் உண்டு. குறிப்பா நகை அடகு வச்சிருந்தா அதை இன்னைக்கு மீட்பதற்கான பணவரவு உண்டு. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. கலை பணிகள்ல ஈடுபாடு உண்டாகுது. மனசுல பலதரப்பட்ட சிந்தனைகள், குழப்பங்கள் எல்லாமே நீங்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு ஏற்படும். சொல்ல போனா இன்னைக்கு உங்களுக்கு ஜெயம் தாங்க. தொட்டது எல்லாமே வெற்றி தான். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள், ஒரு குறையும் இல்லை. உங்க பேச்ச வீட்டுக்கு எல்லாருமே பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுவாங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு எல்லாத்துக்குமே மதிப்பு உண்டாகும், மரியாதை உண்டாகும். உறவுக்காரங்கெல்லாம் ஏதோ நீங்க தான் அவங்களுக்கு தலைவர்கள் மாதிரி உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு குறிப்பா பெண்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரியே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுடைய பணியிடங்கள்ல நடக்க போகுது. உற்சாகமா உங்க வேலையுமே சுறுசுறுப்பா பார்க்க போறீங்க. அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த வியாபார ஒப்பந்தம் கிடைக்கும். தொழில் இரட்டிப்பு லாபத்தை நோக்கி பயணம் பண்ணும். என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். தொண்டர்கள் மத்தியிலும் சரி, மேலிடத்திலும் சரி உங்களுக்கான ஒரு உயர்வு கிடைக்கும். அடுத்தா மாணவ மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. பெற்றோருடைய ஒத்துழைப்பும் டீச்சர்ஸுடைய அறிவுரையும் உங்களுக்கு பொதுத் தேர்வுகளை அதிக மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். அதே மாதிரி சக மாணவர்கள் கிட்ட கொஞ்சம் தீய நட்பு ஏதாவது இருந்தா விட்டு விலகி நில்லுங்க. உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவங்களுடைய ஈடுபாடு இல்லாமலும் பார்த்துக்கோங்க. இதுவே அரசாங்க தேர்வு இல்ல ஏதாவது வேலைக்காக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க திட்டமிட்ட காரியங்கள் நீங்க நினைச்ச மாதிரியே நடக்குங்க. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகள்ல மாற்றம் ஏற்படும். கால்நடை வளர்ப்புல லாபம் உண்டுங்க.
மத்தபடி இந்த நாளுங்கிறது நிதி ரீதியா, குடும்பம் ரீதியா, தொழில் ரீதியா, உத்தியோகம் ரீதியா எல்லா வகைகளிலுமே சிம்மத்திற்கு சாதகம். சொல்லப்போனா அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. நீங்களே நினைப்பீங்க, ஏன்னா இன்னைக்கு நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு. சொல்லப்போனா நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது நினைச்சிருந்தா கூட, இதை செய்யணும், இது நமக்கு கிடைக்கணும்னு நினைச்சிருந்தா கூட அது இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க இழந்தவற்றை எல்லாத்தையுமே பெறுவதற்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள். அது உறவுகளா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய தன்மானமா இருக்கட்டும், இன்னைக்கு திரும்ப கிடைக்கும். மத்தவங்க மத்தியில நீங்க உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் இந்த நாள் சிறப்பாக இருக்க நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் சனீஸ்வர பகவானுக்கு நான் சொன்ன முறைகள்ல வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த நாள் எல்லா வகைகளிலுமே இன்னைக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள், நினைச்சது நடந்தேறக்கூடிய நாள், தடைப்பட்ட வருமானம் கிடைக்கக்கூடிய நாள், உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளுங்க. மேலும் குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ கொஞ்சம் கவனமா இருங்க, வேகம் வேணாம். அதே மாதிரி வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். குறிப்பா ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள்ல எல்லா விதமான செயல்பாடுகளுமே உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் உண்டாகுது. அரசாங்க வகைகள்ல ஆதாயம் ஏற்படுதுங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதமே சிம்ம ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாதான் இந்த நாள் இருக்கு. சோ இந்த நாளுடைய வெற்றி, இந்த நாளுடைய அதிர்ஷ்டம்ங்கிறது உங்க வாழ்க்கையில நிரந்தரமா இருக்கிறதுக்கு சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே தெய்வத்துடைய அனுகிரகத்தினால சிறப்பான நாளாகவே அமையட்டுங்க. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.